ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? gadgetnews1.com இது உங்கள் Prabu. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு தகவல் தான். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிபி WhatsApp. இந்த ஜிபி WhatsApp பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் ஜிபி WhatsApp எதுக்காக யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா, ஒரே மொபைலில் 2 WhatsApp 3 WhatsApp use பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இனிமேல் நீங்கள் யூஸ் பண்ண போகிற பர்பஸ் எதுக்காக இருக்கும்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்திருக்கிற இந்த லேட்டஸ்ட் வெர்ஷனில் வந்து கிட்டத்தட்ட 1000 MB வரைக்கும் நீங்கள் வீடியோஸ் சென்ட் பண்ண முடியும். Videos, images, any. Okay, so இதில் மெனி ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதை நான் உங்களுக்கு டெமோவாகவே நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கான லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஸ்வல் நீங்கள் எப்படி நீங்கள் இது நம்பர் கொடுத்து எப்படி அக்சஸ் பண்ணுவீங்களோ சேம் மெத்தட் தான். இதில் இன்னும் பெருசாக இல்லை. இதில் இன்னொரு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்கோடு கொடுத்துக்கலாம். பார்த்துக்கோங்க. இதுக்குன்னு தனியாக இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு தேவையே இல்லை. ஓகேங்களா? தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் தான், சேம் WhatsApp தான். அதனால் அதில் எந்த ஒரு மாற்றங்களும் இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங்ஸ், ஜிபி செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஜிபி செட்டிங்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு தீம்ஸ் வேணும்னாலும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அண்டு கன்வர்சேஷன் ஸ்க்ரீன், ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு என்ன கலர் நீங்கள் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவ்வளோ அப்படி கொடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் அண்ட் ஸ்க்ரீன், இதுவும் உங்களுக்கு காண்டாக்ட் ஸ்க்ரீன் எப்படி இருக்கணும் இந்த மாதிரி நீங்கள் உங்களை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது விட்ஜெட் கொடுத்துக்கலாம். இதுக்கு மீடியா ஷேரிங்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மீடியா ஷேரிங்கில் வந்து இப்போ 1000 MB வரைக்கும் உங்களால் சென்ட் பண்ண முடியும் வீடியோஸ். தென் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எவ்வளோ லிமிட்டட் வேணுமோ இதில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். தென் இந்த இமேஜ் குவாலிட்டி உள்ள வீடியோஸ் இமேஜஸ் கூட நீங்கள் இதை டிக் பண்ணி வச்சு நீங்கள் சென்ட் பண்ணிக்க முடியும். லாக் இந்த 7ல் இருக்குது பார்த்தீங்க லாக். இப்போ நான் டிசபிள் கொடுத்துட்டா எனக்கு லாக் வந்து கேன்சல் ஆயிரும். இப்போ எனபிள் கொடுத்துட்றேன். நான் சேம் மறுபடியும் கொடுக்குறேன். 2 டைம் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் இதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷனும் தேவையில்லை. இந்த WhatsAppலேயே உங்களுக்கு இதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோ சென்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கார்த்திகேயன், அவர் நண்பர், அவர் தான். அவருக்கு thanks பண்ணிக்கலாம். இப்போ கேலரி நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 MB. So உங்களுக்கு எந்த ஒரு தடுதல் இல்லாமல் நீங்கள் இதை ஃப்ரீயாக நீங்கள் அனுப்பிக்க முடியும். பார்த்துக்க நான் சென்ட் பண்ணுறேன். இப்போ இதுக்கு தேவையில்லைனாலும் நான் கேன்சல் பண்ணிடுறேன். ஓகே, இதுதான் மெத்தடு. ஸோ எப்பயுமே இதை யூஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் நல்லா ஆண்ட்ராய்ட் டிப்ஸ் இல்லாட்டி கம்ப்யூட்டர் டிப்ஸில் பார்க்கலாம். டாடா, பாய்.